ராமநாம சங்கீர்த்தனம் பாடியபடி வீதியில ஒரு பஜனை கோஷ்டி போயிட்டு இருந்தது. அதை அலட்சியம் செஞ்ச ஒருவனுக்கு ராமநாமத்தை உபதேசிச்ச ஞானி ஒருவர், இந்த மந்திரத்தை ஒருபோதும் விற்காத, ஆத்மார்த்தமா ஒரே ஒரு முறையாவது சொல்லிப்பாருன்னு சொன்னாரு. அவனும் அப்படியே செஞ்சான். ஒரு நாள் இறந்து போனான். அவனுடைய பாவ புண்ணிய கணக்கை பரிசீலிச்ச யமதர்மராஜன், ஒரு முறை ராமநாமத்தை சொல்லி இருக்க, அதுக்காக என்ன வேணுமோ கேள் அப்படின்னு சொல்ல, ராமநாமத்தை உபதேசிச்ச ஞானி அதை விற்காதேன்னு சொல்லி இருந்தது அவனோட ஞாபகத்துக்கு வரவும் அதற்கான விலையை அவன் சொல்ல மறுத்து, ராமநாமத்துக்கு நீங்க என்ன தர வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்றான். அதை கேட்டு யமதர்மராஜா திகைச்சு போயிடுறாரு. ராமநாமத்துக்கு நம்ம எப்படி மதிப்பு போடுறதுன்னு இந்திரன் கிட்ட இதை கொண்டு போலான்னு நினைக்கிறாரு. இந்திரன் கிட்ட நான் வர்றதுன்னா பல்லக்குல தான் வருவேன், அத்தோட பல்லக்கு தூக்குறவங்கள நீங்களும் ஒருத்தரா இருக்கணும், சம்மதமா அப்படின்னு இவன் கேட்க, இவன் நம்மளையும் பல்லக்கு தூக்க சொல்றான் அப்படின்னா ராமநாமம் ரொம்பவே மகிமை உடையதாதான் இருக்கணும், அதனாலதான் இவன் இப்படி எல்லாம் பேசுறான்னு நினைச்ச யமதர்மராஜன் அதுக்கு சம்மதிச்சு அவனை பல்லக்குல உட்கார வச்சு சுமந்துகிட்டு இந்திரன் கிட்ட போறாரு. இந்திரனும் ராமநாமத்தை என்னால எல்லாம் எடை போட முடியாது, பிரம்மதேவர் கிட்ட போலான்னு சொல்ல, யமதர்மனோட இந்திரனும் சேர்ந்து பல்லக்கு தூக்குனாதான் நான் வருவேன் அப்படின்னு இவன் ஒரு நிபந்தனையை போடுறான். இந்திரனும் ஒத்துக்கிட்டு ரெண்டு பேருமா பல்லக்க சுமந்து brahma கிட்ட போறாங்க. அவரும் ராமநாம மகிமை என்னால சொல்ல முடியாது, வைகுண்டத்துக்கு போய் அந்த பரம்பொருளே கேட்டுடலான்னு சொல்ல அவரும் பல்லக்கு சுமக்கும்படி ஆயிருது. மகாவிஷ்ணு கிட்ட போன அவங்க, இந்த பல்லக்குல இருக்க ஆன்மா ஒரே ஒரு முறை ராமநாமத்தை சொல்லி இருக்கு, அதுக்காக இவனுக்கு என்ன புண்ணியங்கிறத நீங்க தான் சொல்லணும், எங்கனால முடியலன்னு சொல்றாங்க. இந்த ஜீவனை பல்லக்குல வச்சு எல்லாருமா சுமந்துட்டு வர்றீங்களே, இதுல இருந்தே ராமநாம மகிமை தெரியலையா என்று சொல்லி பல்லக்குல வந்த ஆன்மாவை தன்னோட சேர்த்து கொண்டார் பகவான். ஜெய் ஸ்ரீராம்.